வடவழியில் திமுக நாற்பதாவது வட்ட செயலாளர் பத்ரேசன் வீட்டில் வந்து ஆறு வருஷமாக வீட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன் அங்கே சில சமயங்கள்லாம் எனக்கு வந்து அவர்னால பாலியல் ரீதியாக தொந்தரவு இருக்காரு இப்போ அவருக்கு மட்டும் இல்லாமல் அவருக்கு தெரிஞ்ச அரசியல் நண்பர்கள் கூடயும் சேர்ந்து போக சொல்லிட்டு இருக்காரு கோவை வடவள்ளி திமுக வட்ட செயலாளர் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பெண் ஒருவர் பேட்டியளித்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது காவல்துறையில் புகார் கொடுத்தால் காவலர்களே வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டுவதாக வேதனை தெரிவித்துள்ளார் நான் இதை பற்றி பன்னெண்டாம் ரெண்டாம் தேதி போய் நான் வந்து வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல மறுபடியும் பன்னெண்டாம் தேதி செப்டம்பர் பன்னெண்டு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லையும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் மறுபடியும் அது வந்து ஆரஸ்புரம் போச்சு ஆரஸ்புரத்திலேயும் கரெக்டான விசாரணை எனக்கு சரியாக அமையலை இப்ப இப்போ நான் வந்து கம்ப்ளைண்ட் ஐஜி கிட்ட பத்தாம் தேதி கொடுத்தேன் கிட்ட கொடுத்து மறுபடியும் அது கமிஷனர் ஆஃபீஸ் வந்துச்சு கமிஷனர் ஆஃபீஸ் வந்தங்காட்டி அதை வந்து ஆரஸ்புரம் போய் அங்கேயும் எனக்கு இதாகலை இப்போ மறுபடியும் வந்து கம்ப்ளைண்ட் புது கமிஷனர் வந்ததுக்கப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்தங்காட்டி விஹெச் ரோடு வெரைட்டி ஹால் ரோடு அனுப்பிச்சுட்டாங்க அங்கேயும் போனங்காட்டி இப்போ வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா நான் பண்ணது உண்மை எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டு எனக்கு பணம் ரெண்டு ரூபா கொடுக்குறேன் எனக்கு கேஸை வாபஸ் வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க எனக்கு இது கரெக்டான நியாயம் கிடைக்கணும் இல்லை அவர் கூட உங்களுக்கு எவ்வளவு மாதமா அவர் உங்களுக்கு பாலியல் தொலை கொடுத்துருவாங்க ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷமோ பாலியல் தொலை கொடுத்துட்டு இருந்தாரு எத்தனை நாளுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பாலியல் தொல்லையை வெளியே கொண்டு வரீங்க ஏன் அவ்வளோ காலதாமட்டி எனக்கு வந்து வெளியே சொன்னால் நான் வீட்டிலருந்து நகை என் இருந்து நீ நகை திருடிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நகை திருடிட்டு போயிட்டேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் எனக்கு எல்லா தெரிஞ்சு அரசியல் நண்பர்கள் இருக்காங்க எனக்கு அரசியல் எது எல்லாருடைய இன்ஃப்ளூன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி பலவந்தப்படுத்தி இது பண்ணுறேன் உங்களுக்கு கொடுத்துட்டு போது உங்களுக்கு உங்கள் சொல்லல சொல்லல ஏன்னா சொன்னா எனக்கு கொலை மிரட்டல் இது இருக்குது ராஜசேகர் வீடியோ சொல்லிவிட்டு அவங்க வந்து எனக்கு கொடுத்ததே வந்து என்ன மிரட்டி தான் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நான் கொடுத்தது வந்து செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து இங்கே இதே கமிஷனர் ஆபீஸ்ல வச்சு நான் கொடுத்தேன் அவங்க வந்து என்ன வந்து வாபஸ் வீடியோ வாங்கினது வந்து ஒரு லாட்ஜில் வச்சு என்ன வாபஸ் வீடியோ வாங்கினாங்க என்ன போலீஸ் வந்து போலீஸும் கூட தான் இருந்தாங்க போலீஸில் ஒரு பையனை தான் கூட இருந்தாங்க என்னை வந்து மிரட்டி தான் வாபஸ் இதை பற்றி என்ன ஆச்சு கம்ப்ளைண்ட் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் பற்றி என்ன ஆச்சுன்னு சொல்லி நான் போய் கேட்கும்போது தான் வந்து நீ வாபஸ் பெறணும் எஃப்ஐஆர் போட முடியாதுன்ட்டாங்க அவங்க என் வீட்டுக்காரர் வந்து கஞ்சா கேஸில் போட்டுருவோம் என்னை வந்து கேஸில் உள்ள தெளிவுன்றார் காவல்துறையினர் நீங்கள் கேட்கவே இல்லையே நீங்கள் ஃபோன் பண்ணவே இல்லை எனக்கு யாரும் எந்த ஒரு ஃபோனும் பண்ணலை என்கிட்ட யாரும் ஃபோன் பண்ணின்னு கேட்கல நேரடியாக இருக்கும்போதும் கூட ஒரு விசாரணை எனக்கு வரல அங்கே வந்து நேரடியாக நான் வாபஸ் பெற்ற போதும் கூட ஏன் இதை வந்து வாபஸ் பெறீங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்டாங்களே தவிர்த்து அந்த வாபஸ் பெற்றது வந்து நான் பாலியல் இதுன்னே நான் சொல்லலை உங்களுக்கு பாலியல் எந்தெந்த காவல் நிலையத்தில் காவலர்கள் எனக்கு வந்து வடவழி இன்ஸ்பெக்டர் மட்டும் தான் வந்துச்சு வடவழி இன்ஸ்பெக்டர் இருந்தால் நீங்கள் கேஸ் வாபஸ் வாங்கியே ஆகணும்னு அவர் நீ கேஸ் வாபஸ் வாங்கணும் நீ எப்படி காவல்துறை வடவழி காவல்துறைன்னு சொல்லலாம் சார் நான் உங்கள் பேரே நான் சொல்லல சார் அப்படின்னா வடவழி காவல்துறைன்னு நான் தானே எப்படி நீ என்ன இது சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் தாங்க இன்ஸ்பெக்டர் தான் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்